கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் என்னுடைய வார்த்தையை கேட்க முடியாத நீங்கள் வந்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாட்கள்லையும் வசனம் சொல்லியிருக்குது, யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தில், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா சும்மா இருக்கணும். நீங்கள் வந்து யுத்தம் பண்ணக்கூடாது, பயப்படாதீங்க. எந்த எதிர்ப்புகளையும் பார்த்து நீங்கள் பயப்படாமல் தைரியமாக இருங்க. ஐயோ எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு நீங்கள் சொ நினச்சிங்கன்னா, எனக்கு வசனம் பதிமூணாம் வசனத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் அப்படின்னு வசனம் இருக்குது. இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்திலே நீ காண மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. அதெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளை உங்க நீங்களும் நானும் யாராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையும் பார்த்து பயப்படக்கூடாது. நீங்கள் தைரியமாக இருக்கணும். நமக்கு கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். எந்த ஒரு காரியமானாலும் சரி தான் ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அதனால் நீங்கள் எதையும் குறித்து என்ன செய்யக்கூடாது, பயப்படவே கூடாது. இந்த பயம் வந்து நமக்கு முக்கியமாக என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதுக்காக இந்த யுத்தம் அந்த மக்கள் என்னன்னா அவங்க வந்து அந்த எகிப்து தேசத்து வெளியே புறப்பட்டு வராங்க. ஆண்டவர் நடத்தி கூட்டிகிட்டு போகிறார் வெளியே, கானான் தேசத்துக்கு நேராக கடந்து போகிறாங்க. அப்பொழுது அந்த எகிப்து ராஜா நினச்சிட்டாருன்னு கேட்டால் அவங்கள விட மாட்டேங்கிறாங்க. விடாமல் அவங்க நினச்சிட்டாங்க, விட்டுட்டோம்னா நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடுவாங்களே அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிற மாதிரி சரி தப்பிச்சு போகணும்னு சொல்லி போனாங்கன்னா அங்கே என்ன இல்லை, செங்கடல் பயங்கரமாக இருக்குது. ஆனால் பிரச்சனை உங்களுக்கு முன்னாலேயும் பிரச்சனை இருக்கலாம், பின்னாலேயும் பிரச்சனை இருக்கலாம், எந்த இடத்துலையும் எப்படியும் பிரச்சனை இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனைகளுக்கு மேலாக நம்ம ஆண்டவர் இருக்கிறாரு. அந்த பிரச்சனைகளுக்கு மேல் ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் நினச்சிங்க கொடுங்க, சொல்லுங்கள், ஆண்டவர் இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு ஒன்றில்லாமல் செயலிழந்து போகட்டியா, எனக்கு ஒரு சமாதானத்தை தாங்க, சந்தோஷத்தை தாங்க, எதுக்கு நான் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவர் நீங்கள் எனக்கு முன்னால் இருங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லுங்கள். கர்த்தர் உங்கள் முன்னால் இருந்து இந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போய் ஆக்கிடுவார் ஆண்டவர். ஒன்றுமே இருக்காது. அந்த பிரச்சனையை வந்து என்னை விட்டு நீக்கி போடுங்க ஏசப்பான்னா கர்த்தர் கண்டிப்பாக நீக்கி போடுவாங்க ஏசப்பா. நீங்கள் பயப்படாதீங்க. கர்த்தர் செய்கிற ரட்சிப்பை நீங்கள் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.